இரண்டாவதாக பதினாலாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், நீங்கள் பூமிக்கு எப்படி இருக்கிறீர்கள்? வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நீங்கள் பூமிக்கு, உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? வெளிச்சமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள், அது பாருங்க, நமக்கு இந்த வெளிச்சத்தை கொண்டு வருகிறது தேவனுடைய வார்த்தைகள். தேவனுடைய வார்த்தைகளை நாம் கைக்கொள்ளும் போது நம்முடைய பூமியில் உள்ள நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறுகிறது. இருட்டா ஒரு நாளில் நீங்கள் வாசிங்க, நூற்றி பத்தொன்பது நூற்றி அஞ்சு. என் கா கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. கால்களுக்கு தீபமாயிருக்கிறது, பாதைக்கு எப்படி இருக்கிறது? வெளிச்சமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. வெளிச்சமாயிருக்கிறது. அந்த வெளிச்சத்தின்படி வெளிச்சத்தின் பிள்ளைகள் நாம், இருளின் மக்கள் அல்ல, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஹல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகள். அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கைன்னு சொல்லி கொஞ்சம் நாள் தான். எனக்கு எண்பத்தெட்டு வயசுன்னு சொல்லி நேற்றைய போல இருக்கிறது. நான் பட்ட கஷ்டங்கள், பட்ட துன்பங்கள், நெருக்கங்கள், பாரங்கள், நன்மைகள், தீமைகள் எல்லாத்தையும் சிந்தித்து பார்க்கும்போது அது நேற்றைக்கு கடந்து போனது போல இருக்கிறது. மனுஷனுடைய வாழ்க்கை சீக்கிரமாக இது ஓடி போகும். ஆகவே தான் போய் ஸ்தோத்திரம். ஆகவே நமக்கு உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு எதிர்பார்ப்பு என்ன? அதாவது என் உன் தேவனை சந்திக்க நீ என்ன செய், ஆயத்தப்படு. அந்த ஆய் அது எப்போதும் இருக்க வேண்டும். அடிக்கடி சிந்திக்க வேண்டும், நான் ஆயத்தமாக இருக்கிறேன்னா. பாருங்க, ஞானஸ்நானம் எடுத்த உடனே அப்படி நினை நீங்கள் ஆயத்தை விட்டு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்த இருக்கட்டு, இனி எடுக்கண்டா. அதே போல நீங்கள் அதுக்கு ஆய் ஜெபத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? உறுதியாக இருந்து இயேசுவை சொந்தமாக்கி கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவன் வாழ்க்கைன்னு சொன்னால் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அவ்விதமாய் சோத்திர இன்னும் நீங்கள் எபேசியர் அஞ்சு எட்டு வாசிங்க. எபேசியர் அஞ்சு எட்டு சீக்கிரம் வாசிங்க. முற்காலத்தில் நீங்கள் நாம் மனம் திரும்புவதற்கு முன்னதாக அந்தகாரமாக இருளாக இருந்தோம். முற்காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? அந்தகாரமாய் இருட்டாய் இருந்தீர்கள். இப்பொழுதோ, இப்பொழுது பாருங்க, கர்த்தருக்குள் நீங்கள் வெளிச்சமாய் மாறிவிட்டீர்கள். பாருங்க, ஆண்டவரை நாம் அங்கீகரிக்காத நாள் வரையிலும் இருளாயிருந்தோம். நம்முடைய வார்த்தை, வாயிலிருந்து வருகிற வார்த்தை இருளாயிருந்தது, நடைகள் இருள், எல்லா செயல்களும் இருளாயிருந்தது, மற்றவர்களுக்கு கசப்பாக இருந்தது. ஆனால் இயேசு நம்மை ரட்சித்த பிற்பாடு எப்படி இருக்கிறது? எல்லாம் வெளிச்ச வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஏன்னா நம்முடைய ஜீவியத்தின் அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கு தெரிகிறது. நம்முடைய ஜீவியத்தினுடைய அந்த வெளிச்சம், பிரகாசம், இந்த ஜீவியத்தினுடைய பிரகாசத்தை காணும்போது அநேகர் ஓடி வரு வருகிறார்கள்.
உங்களுக்கு இந்த சந்தோஷம் எப்படி கிடைச்சது? நீங்கள் இந்த பொறுமை எப்படி கிடைச்சது? இந்த அமைதி உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. அவர்களுக்கு நாம் சொ அவர்களுக்கு அது கிடைக்கிறதில்லை. அவர்கள் இந்த உலகத்தில் தடுமாறுகிறார்கள், தடுமாறுகிறார்கள். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் உலகத்துக்கு அதாவது வெளிச்சத்தின் பிள்ளைகளை இருக்கிறீர்கள் வேதம் தெளிவாக. அதே இயேசு கிறிஸ்துவின் பதினேழு வாசிக்கண்டா, மத்தேயு பதினேழு ரெண்டாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து அந்த பரலோ அதாவது தேவனை பிதாவாகிய தேவனை தரிசித்து அவர் பேசும்போது சீசர்கள் தூர இருந்து அவரை பார்த்தவருடைய முகம் என்ன செய்ய, சூரியனை போல பிரகாசித்தது. சூரியன் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒரு ஒருபோதும் இருளாய் போகாது. யாரை கண்ட இந்த பிச்சைக்காரனை கண்டாலும் அன்போடு சந்தோஷத்தோடு பேசி ஆறுதலான வார்த்தையை சொல்லி தனக்கு உள்ளதில் ஒரு பங்கை கொடுத்து அப்படி நடத்துவார்கள். அப்படி நாம் அனுப்பும்போது நமக்கு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு சந்தோஷம் மேலே அது நமக்கு, உங்களுக்கு, எனக்கு அது மிக மிக அது தேவை. இந்த வெளிச்சத்தை நமக்கு கொடுத்ததாரு தெய்வம், வானத்தை பூமி உண்டாக்கிற சர்வ உள்ள வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டு வாசிங்க. சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் ஓ என் இருளை அவர் வெளிச்சமாக்குவார். ஹல்லேலூயா. என் இருளை, நம்முடைய இருள், இருள், அந்தகாரத்தின் இருள், பாவத்தின் இருள், அக்கிரமத்தின் இருள், அதை அவர் என்ன செய்வாராம்? வெளிச்சமாக்குகிறவர். அவர் அவர்கிட்ட நம்ம கொடுக்கணும், அவர்கிட்ட நாம் கொடுக்கணும். அனுதினம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து, இப்போ அநேருக்கு இப்போ அந்த சிந்தையே கிடையாது பாருங்க. அநேருக்கு அந்த நேரமும் கிடையாது, அந்த சிந்தையும் கிடையாது. அருமையில் அப்படி எல்லாம் அந்த ஜெபித்து அந்த வெளிச்சத்தில் நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு மரண பயம் நீங்கி விடுதலை அனுபவம் வந்து சந்தோஷத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்க்கையை நடத்துவார்கள். சந்தோஷத்தோடு. ஒருவேளை ஸ்தோத்திரம், பணம் சம்பாதிச்ச உடனே சந்தோ பணம் நமக்கு எல்லாவற்றுக்கும் பணம் வேணும். பணம் இல்லாமல் இந்த பூமியிலே வாழ முடியாது. பணம் அவசியம். அதே வேளையில் அந்த பணத்தினால நாம் இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அருமையானவர்களே. அப்படி இல்லை எத்தனையோ கோடீஸ்வரன் மாதிரி, எத்தனையோ டாக்டர் மாதிரி. கழிஞ்ச வாரத்தில் பத்திரிகையில் படிக்கும்போது ஒரு டா அவர் வந்து இந்த இந்த அந்த படம் எடுக்க, அதாவது ஸ்கேன் எடுக்க ஒரு டாக்டர், ஐம்பத்தேழு வயசு, அவளை மனைவி ஒரு அட்வொகேட்டு, மூத்த மகன் இந்த டாக்டர் படிக்கைக்கு அவன் ட்ரை பண்ணிட்டு இருந்தான். இளையவன் அது கீழே படித்ததை. ரெண்டு பிள்ளைகள் பையன் மாதிரி நாலு பேருமா சேர்ந்து தற்கொலை செய்திருக்கு, அஞ்சு கோடி கடவுன்னு சொல்லி பாருங்க. அப்போ பணம் உள்ளவங்க பணம் உள்ளவங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் ஒன்றும் வராத பாருங்க. கிறிஸ்து யாரிடத்துல இருக்கிறாரோ அவங்களுக்கு சமாதானம். அவன் பணக்காரனாக இருந்தாலும் வரும், பாவப்பட்டவனாக இருந்தாலும் வரும். அது அதுக்கு முக்கியமான அனுபவம். அதுபோல கிறிஸ்துவை நம்ம உள்ளாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு வாழ வேண்டும், இயேசு கிறிஸ்துவோடு நாம் வாழ வேண்டும். அப்படின்னா பாருங்க, இவர் இயேசு கிறிஸ்துவுடைய முகம் எப்படி இருந்தது? சூரியனுடைய முகத்தை போல பிரகாசித்தது. சூரியனுடைய முகத்தை போல. அது ஒரு மோசையுடைய மோசையுடைய மோசே தேவனோடு பேசிக்கொண்டிருந்து இறங்கி மலையிலிருந்து இறங்கி வரும்போது அவருடைய முகம் மற்றவர்கள் பார்க்கக்கூடாத அளவுக்கு பிரகாசித்தது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, நான் இயேசுவோடு ஆண்டவரோடு பேசுமானால் நம்முடைய முகத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும், முகத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு சந்தோஷம். அது மற்றவர்களும் புரிந்து கொள்வார்கள். ஒரு தேவனுடைய பிள்ளையை காணும்போது இன்னொரு தேவனுடைய பிள்ளை அவனை புரிந்து கொள்வார்கள்.